அனைவருக்கும் வணக்கம். நான் Aparna Sunku, Vice President of Coimbatore Society for Prevention of Cruelty to Animals. நான் எஸ்பிசிஏன்னு it is colloquially known. And இன்னைக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு. It's a very happiest day for Coimbatore S P C A. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த பில்டிங் எங்கள் ஓன் ஆஃபீஸ் இருந்தது. அது யூஸ் பண்ணாமல் ரொம்ப ம- மோசமான கண்டிஷனில் இருந்தது. அது இன்னைக்கு கலெக்டரை கூப்பிட்டு ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் ட்ரையல் இது பண்ணிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இதெல்லாம் ரெனோவேட் பண்ணியிருக்கோம். ரெனோவேட் பண்ணி ரிவைவ் பண்ணியிருக்கோம். இது ஒரு heritage building, more than hundred years old இந்த பில்டிங். அண்ட் நைன்டீன் ஹண்ட்ரட்ல எஸ்டாப்ளிஷ் ஆனது இந்த பில்டிங்கோட இது. அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியாது, எல்லாம் டேட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ரிவைவ் பண்ணிட்டு நாங்கள் ஒரு உருப்படியாக ஒரு எஸ்பிசிஏக்கு ஒரு பெரிய கௌரவம் இது. ஒரு ஒரு ஸ்தானம் அஹ், வந்துருச்சு எங்களுக்கு, ஒரு ஒரு identity from here, and we will be operating from here here after. And lot of activities have been planned uh, through S P C A இனிமேல. Uh, இப்போ வந்து இன்னைக்கு we have launched through Rotary uh, சார்பா we have launched a mass anti rabies vaccine drive. ஒரு அஞ்சாயிரம் நாய் தெருநாய்களுக்கு இந்த வேக்சின் போடலான்ட்டு பிளான் இருக்குது. But we are starting with the first phase of thousand uh, dogs. Anybody willing to contribute to that uh, donation can support us, uh, connect with us. And அது இல்லாமல் இன்னொரு ரீஹாப் சென்டர் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம் நெக்ஸ்ட்டு. அது வந்து இந்த ஸ்ட்ரே டாக்ஸ்க்கு எல்லாம் அடிபட்டுருச்சுன்னா அது டெய்லி வைக்கிறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை. ஸோ அந்த இடத்து ஒரு ஒரு மாதிரி ஒரு ரீஹாப் சென்டர் டெம்பரரி அங்கே வச்சுட்டு அது ரீ அது ரீகூப் ஆனதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் கொண்டு போய் அங்கே அஹ், எந்த இடத்துலேருந்து பிக்கப் பண்ணாங்களோ அங்கேயே ரிட்டர்ன் விடுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அது வரும் சார். அப்புறம் we have done water bowl project. இது வரைக்கும் அஹ், மூணு வருஷமாக வாட்டர் போல் வச்சுட்ருக்கோம் சிட்டி ஃபுல்லாக. சம்மர்ஸில் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து we have come to thousand bowls வச்சுருக்கோம் இந்த மா இந்த வருஷம். ஸோ அந்த மாதிரி நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸு. எங்கள் கோஆர்டினேட்டர் இருக்கார் பாலகிருஷ்ணன். அவர் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ரெஸ்கியூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் மாதம் மாசமாக. இங்கே எதுவுமே சொல்கிறது இல்லை, ஏன்னா அவ்வளோ ரொம்ப ட்ராமேட்டிக்காக இருக்கும் அந்த சீன்ஸ் எல்லாம். அதனால இது பண்ணுறதில்ல. ஜேடி மகாலிங்கம் சார் இருக்காருங்க. இவர் clinician, town hall clinician. And எங்கள் ப்ராஜெக்ட் சேர் இருக்காங்க. எங்கள் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க, ஒர்க்கிங் கமிட்டி மெம்பர்ஸ். ஸோ இனிமேல எஸ்பிசிஏவை ரொம்ப அஹ், இனி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணிடலான்ட்டு ஒரு முடிவு இருக்குது சார். கொஞ்சம்.
கொஞ்சம் க்ளோஸ் சார். க்ளோஸ்.
Can I start? கம்ப்ளீட்டாக தெருநாய்களை வந்து அகற்றணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து it's not a humane way. Humane வேயாக தெருநாய்களோட பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணணும்னா முதல்ல வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ரோட்டில் அங்கங்கே குட்டி போட்டிருக்கிற நாய்களை வந்து ஒரு ஒருத்தரும் வந்து இந்த மாதிரி ப்ரீட் டாக்ஸ்ன்னு போகாமல் ரோட்டில் இருக்கிற நாய்களை வந்து ஷெல்டர் கொடுக்கணும், அதை தத்தெடுத்து வளர்த்தணும். ஸோ எஸ்பிசிஏல ஹியூமேன் வேல வந்து தெருநாய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ரெண்டு ப்ராஜெக்ட். ஒன்று வந்து ஏபிசி அனிமல் பர்த் கண்ட்ரோல், இன்னொன்று வந்து அடாப்ஷன் டிரைவ். ஸோ தெருநாய்களில் எல்லாரும் தத்தெடுத்து வளர்த்துறப்போ அதே மாதிரி சாப்பாடு போடுறவங்க சும்மா தெருவில் சாப்பாடு மட்டும் போட்டுட்டு போகாமல் அவங்க அந்த டாகை அடாப்ட் பண்ணி அதுக்கு வேக்சினேஷன் போட்டிருக்கா, அதை ஸ்டெர்லைஸ் பண்ணணும். அந்த நாய்ங்க குட்டி போட்டிருந்ததுன்னா அந்த நாற்பது நாள் கழிச்சு அந்த குட்டிகளை எடுத்து தத்து கொடுக்கணும். யார் தோட்டங்கள்லையோ ஃபேக்ட்ரிஸ்லையோ வீட்லையோ யார் யாருக்கு தெருநாய் குட்டிகள் வேணுமோ அவங்களுக்கு தத்து கொடுக்கலாம். இப்படி தான் நம்ம வந்து தெருநாய்களோட பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் இன்னொன்று, நாய் கடிக்கும், நாய் கடிச்சா ரேபீஸ் வந்துருமா அப்படிங்கிறது வந்து அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். ஃபீடர்ஸ் எல்லாரும் இப்போ இவங்க இவங்க வந்து கோவை ஃபார் ஸ்ட்ரேஸ்ங்கிற ஒரு டீம் வந்து we are vaccinating more than five thousand dogs. Any ஸ்ட்ரீட்ஸில் வந்து இப்போ தெருநாய்கள் இருக்குது, ரேபீஸ் இருக்குங்கிற மாதிரி டவுட் இருக்குது, இல்லை we want rabies free கோயம்புத்தூர்னா you can reach out to us. அப்படி தான் நம்ம அந்த நோயையும் கட்டுப்படுத்த முடியும், நம்ம நாய்களோட பாப்புலேஷனையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்கள் தெருவில் வந்து நிறைய பப்பீஸ் இருக்குது, இல்லை நாய்க்கு நிறைய குட்டி போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் எஸ்பிசிஏக்கு ரீச் அவுட் பண்ணலாம். நாங்கள் அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட் மூலியமாக அதுக்கு கருத்தடை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதே மாதிரி அங்கே இருக்கிற குட்டிங்களை வந்து ஷெல்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
நம்பர் மட்டும் சொல்லிடுவாங்க.
பாலா நம்பர் சொல்லுங்க, எஸ்பிசிஏ நம்பர் சொல்லுங்க.
புரியுது சரி போதும்.
ஃபோன் நம்பர், குரூயல்டி கேசஸ் பற்றி சொல்லிடுங்க.
மேடம், அவங்க
இந்த மாதிரி
Five three eight five.
இல்ல, யாரோ ஒருத்தர்ட்ட கொடுத்துருங்க. மேடம்கிட்ட எங்கிட்ட கொடுத்துருங்க.
இந்தாங்க.
அப்படியே ஒரு ஒன் செகண்ட் சொல்லுங்க.
மேலே இருக்கு.
ஸோ இப்போ வந்து யாராவது வந்து நாய்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, சாப்பாடு போடுறவங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, இல்லை அவங்கள வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க, அது ஒரு கண்டிஷன். இன்னொன்று, தெருநாய்கள் ஜாஸ்தி உங்கள் ஏரியாவில் இருக்குது, அதுக்கு வந்து கருத்தடை பண்ணணும். இன்னொன்று, நிறைய குட்டிகள் இருக்குது, அதை வந்து அடாப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் வந்து வேக்சினேஷன் டிரைவ் பண்ணணும் உங்கள் ஏரியாவில் நிறைய இருக்குது, அதுக்கு வந்து ரேபீஸ் இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னா எஸ்பிசிஏக்கு நீங்கள் கூப்பிடலாம். இந்த இப்போ நான் சொல்கிற நம்பருக்கு நீங்கள் ரீச் அவுட் பண்ணலாம். Nine three eight five six double nine five six.
One second.